ஒரு ஆண்கள் தான் வந்து இந்த செருப்பு தைக்கிற தொழில் நம்ம செஞ்சு பார்த்துருப்போம்.
ஆமாம்.
ஒரு பெண்ணா நீங்க வந்து இந்த தொழில் செய்யறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இதுல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்ன? எதனால உங்களுக்கு இந்த ஒரு தொழில் செய்ய வேண்டிய அவசியம்?
அப்படின்றதுல என் பரம்பரை தொழில் இது, விட்டு கொடுக்கக்கூடாது யாருக்குமே.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரும் இந்த வேலை?
ஒரு நாளைக்கு கிடைக்கும். அந்த இன்னைக்கு காலையிலேருந்து ஒன்றுமே இல்லை, உட்காண்ட்ருக்கிறேன் நான். அது கிடைச்சாலும் பார்த்துக்குவேன், கிடைக்கலனாலும் பார்த்துக்குவேன். சந்தோஷமாக எழுந்து போயிடுவேன்.
ம், ம்.
கிடைக்கிற அன்றைக்கி நம்ம யாருக்காட்ட கொடுத்துறோம், நம்ம தானே எடுத்துன்னு போகிறோம்.
ம்.
அதனால சந்தோஷப்பட்டு எடுத்துன்னு போயிடுவேன்.
ஓகே. நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்றீங்க?
40 வருஷம் பார்த்துறோம்.
இதுல என்ன மாதிரியான நெருக்கடிகள்லாம் இருக்கு உங்களுக்கு?
நெருக்கடி வருது. சிஎம் போக சொல்ல, அதிகாரி போக சொல்ல நிற்கக்கூடாது. அதனால் எங்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் கட்டாகும்.
அப்போ சிஎம் போக சொல்ல கடை வைக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த
வீட்டுக்கு போயிடுவோம்.
நாளோட வருமானம்?
அன்றைக்கி வருமானம் அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா அந்த தொழில் செய்றீங்க?
15 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
இந்த தொழில்ல வந்து நீங்க வண்டி தள்ளிட்டு எல்லா இடத்துக்கும் போகணும், ஒரு மாதிரி கஷ்டமா இல்லையா? என்ன மாதிரியான நெருக்கடி
கஷ்டமாக தான் இருக்குது. அது கஷ்டத்தை பொறுத்து தான் குடும்பத்தை நினைக்கும் போது கஷ்டம் தெரியல.
விஷயங்களை எதிர்கொண்டிருக்கீங்களா? ஒரு வண்டியில ஒரு பஸ்ல போகும் பொழுதோ இல்ல ஒரு சாலையில எதிர்கொள்றீங்க?
இருக்குது. உராசிட்டு போவோம். கோயம்பேட்டிலே நிறைய நடந்துருக்குது. பக்கத்துலேயே உராசனமே போவாங்க, மேலே கை வைக்கிற மாரி இருக்கும். தள்ளி நம்ம போனால் மேலே கை வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நம்ம
நீங்க என்ன பண்ணுவீங்க அப்போ? நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒதுங்கி தான் போவோம். நம்ம அந்த நேரம் கேட்டனா சரி, நாங்கள் நெருக்கடியில் நாங்கள் என்னம்மா பண்ணுறது, உங்களுக்கு அவங்க வந்து இந்த சைடு இந்த சைடு மார்க்கெட் நெருக்கடியில் போகும்போது நெருக்கடியில் நாங்கள் என்னம்மா பண்ணுறது ஒரே வார்த்தை முடிச்சிடுவாங்க.
கேட்க மாட்டீங்க. ஒரு மகளிரா நீங்க வந்து வாழ்க்கையில பண்ண சாதனை அப்படின்னு எதை பாக்குறீங்க?
அதாம்மா சாதனைன்னா என் பொண்ணை படிக்க வைக்கிறேன், எனக்கு அதுதான் பெரிய சாதனையே. என் வீட்டுக்காரர் இல்லை, என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் ஒரு ஆளாக கஷ்டப்பட்டு என் பொண்ணை படிக்க வச்சுட்டு இருக்கேன்.
ரொம்ப பெரிய சாதனை அது.
எல்லாம் ஹெல்மெட்.
மகளிர் தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. மகளிர் தினம் அன்னைக்கு மகளிர் எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்களா? பெண்களுக்கான நிலைமை இப்ப சமுதாயத்துல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சமுதாயத்தில் பெண்களுக்கு எங்கம்மா இப்போ இதுவாக இருக்குது? ஏதோ பயந்து பயந்து தான் பிள்ளைங்கள போய் வெளில அனுப்புகிற பிள்ளைங்க வீட்டுக்கு வர வரைக்கும் பயமாக இருக்குது. அப்படி தான் நடந்துன்னுக்குது. பொம்பளை பசங்க பெற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பயந்தானே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். YouTamil நேயர்கள் எல்லாருக்குமே இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினம் அப்படின்னாலே வந்து பெரிய அளவுல சாதித்த பெண்களை தான் வந்து நம்ம ஒரு முன்னுதாரணமா எடுத்து அவங்களோட சாதனையை பெருசா பேசுவோம். ஆனா நம்ம வந்து கவனிக்க தவறிய நம்மளுடைய சமூகத்துல நம்ம கடந்து போகக்கூடிய நிறைய பெண்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில பல போராட்டங்களை அனுபவிச்சு இப்பவும் வந்து பெருசா எதுவும் சாதிக்கல அப்படின்னாலும் அவங்க உயிர் வாழ்றதே பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி நிறைய போராட்டங்களை கடந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பெண்களையும் வந்து நம்ம ஊடகம் முன்னாடி காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி அவங்களோட வயசுக்கு நிறைய வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்து வந்திருப்பாங்க. அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம் பாட்டி.
வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஒரு ஆண்கள் தான் வந்து இந்த செருப்பு தைக்கிற தொழில் நம்ம செஞ்சு பார்த்துருப்போம்.
ஆமாம்,
ஒரு பெண்ணா நீங்க வந்து இந்த தொழில் செய்யறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இதுல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்ன? எதனால உங்களுக்கு இந்த ஒரு தொழில் செய்ய வேண்டிய அவசியம்?
அப்படின்றதுல என் பரம்பரை தொழில் இது, விட்டு கொடுக்கக்கூடாது யாருக்குமே. அதாவது வந்து நான் 12 வயசு, என் புருஷனுக்கு 35 வயசு. சின்ன வயசுலேயே அப்பா அம்மா என்னை கட்டி கொடுத்துட்டாங்க. அவர் செத்து 25 வருஷம் ஆகுது. அப்போ அந்த எந்த தொழிலும் செய்யாத வேறு எந்த தொழில் செய்ய முடியும்? இதில் 10 ரூபாய் கிடச்சா தான் நான் ஏதோ பொண்ணுங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன். இதில் வச்சு நான் ஜீவிப்பேன். அக்கம் பக்கம் நான் கடன் கேட்க மாட்டேன். இதில் 10 ரூபாய் வந்ததுனாக்கா அது அரை கிலோ அரிசி வாங்கி போட்டு 2 நாளைக்கு இல்லை 3 நாளைக்கு எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியுமோ அதை சாப்பிடுவேன். அக்கம் பக்கம் பொண்ணுங்களை போய் கேட்க மாட்டேன். இப்படியா நான் குடும்பத்தை தள்ளிக்கின்னு வந்தேன். எனக்கு வீட்டில் உட்கார பிடிக்காது. 10 ரூபாய் சம்பாரிச்சு நான் ஆசைப்பட்டுட்டு நான் அந்த 10 ரூபாய் கிடைக்குமா, அடுத்த நாள் போய் 10 ரூபாய் நம்ம கடன் கேட்கக்கூடாது, நமக்கு சாவ போகிற வயசு, ஐயோ உங்கள் அம்மா கடன் வாங்கிட்டு செத்துட்டான்ற அந்த கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த தொழிலை செய்து மனசார சாப்பிட்றேன் சார்.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
எனக்கு வந்து 75 80 இருக்கும், 80 வயசு.
சரியா வயசு தெரியல.
தெரியல.
இப்போ வீட்ல இருக்க ஆம்பளைங்க தான் வந்து குல தொழிலை நம்ம காப்பாத்தணும், விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.
அம்மா காப்பாற்றுறேன். நான்
ஒரு பெண்ணா நீங்க வந்து என்னோட குல தொழிலை நான் விடமாட்டேன் அப்படின்னு ரொம்ப வீரமா சொல்றீங்கல்ல, அதுக்கான காரணம் என்ன?
விட மாட்டேன், விட மாட்டேன். இதில் வந்து நமக்கு வேறு வேலை தெரியாது. நமக்கு தெரியாததுனால இதில் வந்து சம்பாரிச்சு நமக்கு 10 ரூபாய் வருது. அந்த 10 ரூபாயை அக்கம் பக்கம் கடன் கேட்காத அளவில் நம்ம சாப்பிட்ணும், நம்ம மூச்சு இருக்கிற மட்டும். அதான் என்னுடைய கொள்கை.
உங்க வாழ்க்கையில நீங்க நான் பெரிய சாதனை பண்ணேன்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதனை என்ன?
இதிலே வந்து சம்பாரிச்சு பொண்ணுங்க வந்தாக்கா பசியோடு வருவாங்க. என் கையில் 10 ரூபாய் இருந்தால் பொண்ணுங்களுக்கும் நான் கொடுத்து விடுவேன். இல்லைன்னா அம்மா என்கிட்ட இல்லைம்மானா அதுங்க வந்து சந்தோஷப்பட்டு போயிடாம்மா, நீ இந்த வயசில் எனக்கு சம்பாரிச்சு 10 ரூபாய் கொடுக்குறியம்மான்னு அதுங்க சந்தோஷப்பட்டு போயிடும். அதனால இந்த சந்தோஷம் கடைசி மட்டும் இருந்தால் போதும்மா. ஏன் ஒரு பொண்ணை வந்து அறந்தாங்கில கொடுத்தேன், ஒரு பொண்ணை மதுராந்தகத்தில் கொடுத்தேன்.
எத்தனை பொண்ணு கட்டி கொடுத்தீங்க?
இப்போ 2 பொண்ணு பேரனுக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டேன். கொள்ளு பேத்தியும் எடுத்துட்டேன்,
எவ்வளவு பெரிய சாதனை அது இல்ல?
ஏதோ நல்லா இருக்கிறேன். பொண்ணுங்களை போய் 10 ரூபாய் கொடுமான்னு நான் கேட்க மாட்டேன். நான் கேட்க மாட்டேன். என் கையில் இருந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லையா பேசாமல் இருந்துருவேன். இல்லை சுகரு ப்ரெஷர் இருக்குது. ஒரு அம்மா வருவாங்க, எனக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. எனக்கு அந்த ஒரு குறைய எனக்கு இது பண்ணிட்டாங்க. எனக்கு
ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரும் இந்த வேலை மூலமா?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு கிடைக்கும். இந்த இன்றைக்கி காலையிலேருந்து ஒன்றுமே இல்லை, உட்காண்ட்ருக்கிறேன் நான். அது கிடைச்சாலும் பார்த்துக்குவேன், கிடைக்கலனாலும் பார்த்துக்குவேன். சந்தோஷமாக எழுந்து போயிடுவேன்.
ம்.
கிடைக்கிற அன்றைக்கி நம்ம யாரு காட்ட கொடுத்துறோம், நம்ம தானே எடுத்துன்னு போகிறோம்.
ம்.
அதனால சந்தோஷப்பட்டு எடுத்துன்னு போயிடுவேன். எடுத்துன்னு போயிட்டு ஒரு 100 ரூபா 150 ரூபா கிடைக்கும், 200 ரூபா கூட கிடைக்கும்.
ம்.
எனக்கு அது போதும். எனக்கு சிறுக கட்டி பெருக வாழுன்னு சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு அந்த சின்ன காசு தான் என்னை உயர்த்தி விடும். என்னை இந்த மாதிரியே இருக்கிறேன்.
ம். ம்.
எனக்கு எந்த குறையும் இல்லைடா. எனக்கு முன்ன வந்து பேட்டி எடுத்து போனாங்க, அவங்களும் கொஞ்சம் பைசா கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
சரி. ம். ம்.
பைசா கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்படிலாம் நான் ஜீவிக்கிறேன். நான் யாரையும் போய் 10 ரூபா கொடுங்கன்னு நான் கேட்க மாட்டேன்.
சரி.
எனக்கு காலேஜும் உதவி இருக்குது. எனக்கு அவங்களும் வந்து எனக்கு வேலை கொடுப்பாங்க.
ம். ம்.
நான் 10 ரூபா சம்பாதிப்பேன். எனக்கு காலேஜே இல்லை போனாக்கா நான் ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு வேலை வருது, பிறாக்கா போயிடுது, எனக்கு சந்தோஷமாகி போகுது. எனக்கு இது போதும் நமக்கு வாழ்க்கையில் அப்படின்ட்டு சந்தோஷப்படுவேன் செல்லம்.
ஓகே. நீங்க எத்தன வருஷமா இந்த தொழில் செய்றீங்க?
40 வருஷம் பார்த்துறோம்.
இதுல என்ன மாரியான நெருக்கடிகள்லாம் இருக்கு உங்களுக்கு?
நெருக்கடி வருது. சிஎம் போக சொல்ல அதிகாரி போக சொல்ல நிற்கக்கூடாது. அதனால் எங்களுக்கு வியாபாரம் கட்டாகும்.
அப்போ சிஎம் போக சொல்ல கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த
வீட்டுக்கு போயிடுவோம்.
நாளோட வருமானம்?
அன்னைக்கு வருமானம் அவ்வளோதான்,
இப்போ இதுல வர வருமானம் உங்க வாழ்வாதாரத்த ஓட்டுறதுக்கு பத்துதா?
பத்தாது. என்ன பண்ணுறது, இருந்தாலும் வேலை இந்த வேலைக்கு போக முடியாதே. இந்த வேலை கொஞ்சம் இன்னபடியாக செய்துட்டு போகலாம். வேறு எந்த வேலைக்கு போனால் கஷ்டமாக இருக்கும்.
இன்னைக்கு மகளிர் தினம். மகளிர் தினம் அன்னைக்கு மகளிருடைய சாதனைகள் எல்லாமே நம்ம கொண்டாடுவோம்.
ம்.
அந்த மாரி நீங்க வந்து ஒரு மகளிரா செஞ்ச சாதனை என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
மகளிர் தினம் நாங்கள் சேர மாட்டோமே. வயசு வயசுல எதுவுமே எங்களை சேர்க்க மாட்டாங்களே.
வயசானாலும் மகளிர் தானே. இந்த வயசுலயும் நீங்க வந்து வேலை செய்றீங்கல்ல, அது எவ்வளவு பெரிய சாதனை இல்ல?
ஆமாம், சரிங்க. சாதனை தான்.
சரி, எங்களோட நேயர்களுக்காக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுறீங்களா?
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. ஒரு மகளிரா நீங்க வந்து ஒரு தொழில் செஞ்சு ஒரு வண்டியெல்லாம் தள்ளிட்டு போய் ஒரு தொழில் செய்றீங்க. கஷ்டமா இல்லையா? எப்படி இந்த தொழில்ல இருக்க நெருக்கடி என்ன?
கஷ்டமாக தான் இருக்குது. குடும்பம் மண்ணமாச்சே, குடும்பத்துக்கு செலவுக்கு போகணும். நம்ம போனால் தான் ஒரு அது ஒரு சாப்பாடு 3 வேளை சாப்பாடு தள்ளுற அளவுக்கு ஓடிங்குது, அவ்வளோ தான், வேறு எதுவும் இல்லை.
இல்லத்தரசர்கள் இருப்பாங்க, குடும்ப தலைவன் இருப்பாங்க. அவங்க இருக்கும்போதும் நீங்க வந்து ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க?
ம். அவங்க அவங்க போனாலும் அவங்க கடன் கொஞ்சம் வீடு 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 நம்ம வாடகை வீடு தான் சொந்தம், ஹெல்ப்பாக இருக்கும், உதவியாக இருக்கும்.
நம்மளும் ஒரு ஹெல்ப்பா இருப்போம்.
அவங்களுக்கோசரம் தான் போய்ங்கிறோம் நம்ம.
எத்தன வருஷமா இந்த தொழில் செய்றீங்க?
5 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிறோம்.
இந்த தொழில்ல வந்து நீங்க வண்டி தள்ளிட்டு எல்லா இடத்துக்கும் போணும். ஒரு மாரி கஷ்டமா இல்லையா? என்ன மாரியான நெருக்கடி?
கஷ்டமாக தான் இருக்குது. அது கஷ்டத்தை பொறுத்து தான் குடும்பத்தை நினைக்கும் போது கஷ்டம் தெரியல.
இந்த சரக்கெல்லாம் வாங்கிட்டு வர்றது நீங்களே போய் வாங்கிட்டு
நானே தான் போகிறேன் கோயம்பேடுக்கு.
ஓகே. ம். பெண்களுக்கு இப்போ பாதுகாப்பான சூழல் இந்த சமுதாயத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது தான், இல்லாமல் இல்லை. அவங்க ஏற்பாடு படுத்திக்கிட்டு தாங்குது, வேறு இதில்
இல்ல இப்போ பாலியல் வன்கொடுமைகள் அந்த மாரிலாம் டிவிய திறந்தாலே
இருக்குது. அது சில இடத்துங்கள இருக்குது, சில இடத்துங்கள இல்லை. அது நம்ம எல்லா இடத்துலையும் இருக்குதுன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் தப்பாக சொல்ல முடியாது. சில சூழ்நிலை தான்
நீங்க அந்த மாதிரி விஷயங்களை எதிர்கொண்டிருக்கீங்களா? ஒரு வண்டியில ஒரு பஸ்ல போகும் பொழுதோ இல்ல ஒரு சாலையில எதிர்கொள்றீங்க?
இருக்குது. உராசிட்டு போவோம். கோயம்பேட்டிலே நிறைய நடந்துருக்குது.
ஆமா, கோயம்பேட்டுல நீங்க காய்கறி வாங்க போது நிறைய நடக்கும்.
மேலே பக்கத்துலேயே உராசனமே போவாங்க, மேலே கை வைக்கிற மாரி இருக்கும். தள்ளி நம்ம போனால் மேலே கை வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நம்ம
நீங்க என்ன பண்ணுவீங்க அப்போ? நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒதுங்கி தான் போவோம். நம்ம அந்த நேரம் கேட்டனா சரி, நாங்கள் நெருக்கடியில் நாங்கள் என்னம்மா பண்ணுறது, உங்களுக்கு அவங்க வந்து இந்த சைடு இந்த சைடு மார்க்கெட் நெருக்கடியில் போகும்போது நெருக்கடியில் நாங்கள் என்னம்மா பண்ணுறது ஒரே வார்த்தை முடிச்சிடுவாங்க.
கேட்க மாட்டீங்க.
நம்ம அந்த நேரம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்ம பிரச்சனையை எதிர்கொண்டு போகிறதோட பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியே வந்துடணும்னு தோணும்.
உங்களுக்கு ஒரு ஆண்கள் மாதிரி நீங்களும் வந்து ஆண்களுக்கு நிகரா பெண் இருக்கணும்னுவாங்க. அதை நிரூபிக்கிற விதத்துல பாத்தீங்கன்னா இளநீ வெட்டி ஒரு அருவா எடுத்து ரொம்ப ஒரு வீரமா அந்த தொழிலெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு மகளிரா நீங்க வந்து வாழ்க்கையில பண்ண சாதனை அப்படின்னு எதை பாக்குறீங்க?
அதாம்மா சாதனைன்னா என் பொண்ணை படிக்க வைக்கிறேன், எனக்கு அதுதான் பெரிய சாதனையே. என் வீட்டுக்காரர் இல்லை, என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் ஒரு ஆளாக கஷ்டப்பட்டு என் பொண்ணை படிக்க வச்சுட்டு இருக்கேன்.
ரொம்ப பெரிய சாதனை அது.
இப்போ செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிறாங்க, இன்னும் ஒரு வருஷத்தில் முடிக்க போகிறாங்க.
இப்போ இந்த தொழில்ல வந்து உங்களுக்கு போதுமான அளவு வருமானம் இருக்கா? என்ன மாதிரியான நெருக்கடிகள் இருக்கு?
நெருக்கடிகள் எவ்வளோ இருக்குமா, இருந்தாலும் இதை வச்சு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இப்போலாம் அதிகமா வந்து தாகம் எடுத்தாலும் இல்ல வெயில் இருந்தாலும் அந்த கூல் ட்ரிங்க்ஸ், கொக்கோ கோலா, பெப்சி அந்த மாதிரி தான் குடிப்பாங்க. இளநீர் தேடி வரவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு இல்ல? இப்போ உங்களோட வியாபாரம் எப்படி இருக்கு?
என்னோடய வியாபாரம் இப்போ வரோம் கஸ்டமர் வந்துன்னு இருக்காங்க. இப்போ ரோட்டில் போகிறவங்களுக்கு இப்போ எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது இந்த மெட்ரோவால், மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாம் இளநீ.
மகளிர் தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. மகளிர் தினம் அன்னைக்கு மகளிர் எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்களா? பெண்களுக்கான நிலைமை இப்போ சமுதாயத்துல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சமுதாயத்தில் பெண்களுக்கு எங்கம்மா இப்போ இதுவாக இருக்குது? ஏதோ பயந்து பயந்து தான் பிள்ளைங்கள போய் வெளில அனுப்புகிற பிள்ளைங்க வீட்டுக்கு வர வரைக்கும் பயமாக இருக்குது. அப்படி தான் நடந்துன்னுக்குது. பொம்பளை பசங்க பெற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பயந்தானே.
பாதுகாப்பா இருக்க சொல்லி உங்க பொண்ணுக்கு என்ன மாதிரியான அறிவுரை சொல்லுவீங்க?
எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோமா, அது போகிறது எங்களோட சின்ன பாப்பா தான், அதுக்கும் நாங்கள் சொல்கிறோம் பத்திரமா இருக்கணும், யாருன்னா கூப்பிட்டா போகக்கூடாது, ஸ்கூல் போனோமா ஸ்கூல்லேயே இருக்கணும், நாங்கள் வந்து கூப்பிட்டா தான் வரணும், எல்லாம் சொல்லி அனுப்புகிறோம்.
ம். மத்த பெண்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் நீங்க டிவில பாப்பீங்கல்ல, அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு?
பார்க்குறோமா, பார்த்தாலே வயிற்றெல்லாம் அப்படியே நடுங்குது. எப்படிடா உன்னை ஒருத்தர் கையில் ஒரு நம்ம பெத்த பொண்ணை வளர்த்தி அப்படி அவங்க கையில் நல்ல மாதிரியே ஒப்படைக்க போகிறேன்ற ஒரு பயம் வருது.
நீங்க எத்தனை வயசுல இருந்து இந்த தொழில் செய்றீங்க?
நான் செய்கிறேம்மா, ஒரு 24 வயசுலேருந்து செய்கிறேன்.
சரி. Hi ma'am, happy women's day.
Oh, thank you very much. Happy Women's Day to you too and to all the women of Tamil Nadu.
Thank you. You are from?
I'm from France.
Okay. What is your opinion about this Women's Day?
Well, I think it's a day where we have to remember that we have to continue working to accelerate the equality between women and men.
Okay, you are from France, right?
Yes, I'm from France.
What are the difficulties to live in other country?
Oh, I think you have to adapt to the local culture. So this takes a bit of time and a bit of efforts, but I think here in Tamil Nadu is very easy.
Okay.
So it's very pleasant to live here as a foreigner.
What about the Tamil Nadu people?
Tamil Nadu people, well, I'm really enjoy living here. I love Mylapore. I love the culture. I love the food. So I think Tamil Nadu people are very welcoming. So I feel very happy here.
Thank you so much.